நான் நேர்மையாக இருக்கிறேன், உண்மையாக இருக்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் சோகமாக இருக்குது? ஏன் எனக்கு சோதனை வருது? ஏன் எனக்கு வேதனையாக இருக்குது? ஏன் எனக்குள்ள நோய் உருவாகுது? நான் என்னதான் அள்ளி கொடுத்தாலும் என்னை வந்து மாற்ற முடியல. நான் நல்லதே செய்கிறேன், எனக்கு வந்து இத்தனை துன்பம் வருதுன்னா, எதுவுமே செய்யாமல் ஏமாத்துறான், திருடுறான், எல்லாமே பொய் பேசுகிறான், பஞ்சாயத்து பணத்துக்காக பஞ்சாயத்து பேசுகிறான், பல விதமான சோதனைகள்லாம் உருவாக்குறான், அவன் நல்லாவே இருக்கிறான். இது என்ன குறித்து வித்தியாசம்? அப்போ நான் நல்லா இருக்கணுமா இல்லை தப்பாக இருக்கணுமா அப்படின்னு ஒரு கேள்வி. உண்மையிலுமே சொல்கிறேன், நீங்கள் போன ஜென்மத்தில் செய்த பாவ பணிகளினுடைய பலனை இப்போது தீர்த்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று அர்த்தம். இதில் இந்த பாவத்தையெல்லாம் நீக்கிறல கிரியா பண்ணும்போது தான் உங்களுடைய கர்ம வினையை சேர்ந்து நீங்கி உங்கள் உடலையும் ஆரோக்கியப்படுத்தி மாற்றி கொண்டு வர முடியும். அதான் நல்லவர்களுக்கு கிடைக்கிற விஷயம். ஆனால் கெட்டவர்களுக்கு அப்படி கிடையாது. எந்த ஜென்மத்தில் என்ன நடந்துச்சுனே தெரியாமல் ஒரு போதையில் வந்த மாதிரி உள்ளே வந்து வந்துட்டாங்க. அவன் நல்லா இருக்கிறான்னு நீங்கள் நினைக்கலாம், நிச்சயமாக கிடையவே கிடையாது. அதனால் நீங்கள் இப்போ செஞ்சுட்டு இருக்கிறதெல்லாம் பாவம்னு நினைக்க வேண்டாம். பாவ வினைகள் முன் ஜென்மத்திலிருந்து வந்தது நாம் நீக்கிட்டு இருக்கிறோம்னு அர்த்தம். அதெல்லாம் மனம் தளர வேண்டாம், சந்தோஷமும் மகிழ்ச்சி இருக்கட்டும். கர்மாவனுடைய வினைப்பயன் வந்து பாவத்தை நீக்கிறதுக்கு கிரியா பண்ணும்போது உங்களுடைய எல்லாமே சந்தோஷமாக மாறிடும், உங்கள் வாழ்க்கை பொக்கிஷமாக மாறிடும்.